வணக்கம் நண்பர்களே, இது CBLஇன் சிந்தனை களம் தினம் ஒரு திரவியம் நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை வரவேற்கின்றேன். இன்றைய சிந்தனைக்கு தூண்டுகோலாய் மாறிட என்கின்ற ஒரு தலைப்போடு நாம் சிந்திப்போம். அது ஒரு பழைய பொருட்களை எல்லாம் ஏலம் விடுகின்ற ஒரு கடை. அந்த ஏலக்கடையில் நிறைய பொருட்களை ஏலம் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா பொருட்களும் நல்ல விலைக்கு ஏலம் எடுக்கப்படுகிறது. அந்த ஆடிட்டோரியம் ஃபுல்லாக ஏலம் எடுப்பவர்கள் கூடியிருக்கிறார்கள். ஒரே சலசலப்பாக இருக்கிறது. எந்த பொருளை யார் எடுப்பது என்கின்ற போட்டி போட்டு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் ஒரு பழைய வயலின் இசைக்கருவி ஏலத்திற்கு வருகிறது. அது பார்ப்பதற்கு அவ்வளவு அமைப்பாக இல்லை. தூசி படிந்திருக்கிறது. அதனுடைய தந்திகள் எல்லாம், கம்பிகள் எல்லாம், நரம்புகள் எல்லாம் லூஸ் ஆகி அது இசைப்பதற்கு தகுதி இல்லாத ஒரு நிலையில் இருக்கிறது. அதை ஏலம் எடுக்க விடுகிறவர் ஏலம் எடுப்பதற்காக அறிவிக்கின்றார். யாரும் அதனை ஏலம் எடுக்க முன்வரவில்லை. அது ஓரம் கட்டப்படுகிறது. மற்ற பொருட்களுக்கான ஏலம் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த அரங்கத்திலிருந்து ஒரு பெரியவர் எழுந்து மேடைக்கு போகிறார். ஓரம் கட்டப்பட்ட அந்த வயலினை எடுக்கிறார். தூசியை துடைத்து அந்த நரம்புகளை எல்லாம் முடுக்கி சீர்படுத்தி அதை இசைப்பதற்கு ஏற்ற வகையில் மாற்றி எடுத்து வந்து இசையை வாசிக்க ஆரம்பிக்கிறார். சலசலப்போடு இருந்த அந்த அரங்கம் அமைதி அடைகிறது. அந்த வயலினிலிருந்து வெளிவந்த இசையை கண்டு இசையில் மூழ்கி அந்த அரங்கமே அமைதியாக நிசப்தமாகிறது. ஒரு சில நிமிடங்கள் இசையை வாசித்த பிறகு அதை ஏலக்கடைக்காரரிடம் கொடுத்துவிட்டு அந்த பெரியவர் நகர்ந்து விடுகிறார். மீண்டும் அந்த வயலின் ஏலத்திற்கு வருகிறது. மற்ற எல்லா பொருட்களையும் விட மிக அதிக விலைக்கு ஏலம் எடுக்கப்படுகிறது. நாம் இந்த இரண்டு நிலைகளில் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். நான் வயலினா அல்லது பெரியவரா? நான் வயலின் போல பாழடைந்து பயன்பாடின்றி பயன்படுத்த தகுதி இல்லாத நிலையில் இருந்திருக்கலாம். அந்த நிலையில் இருந்தால் என்னை தொடுவதற்கு அந்த பெரியவரை அனுமதிக்க நான் முன்வர வேண்டும். அல்லது நான் பெரியவரை போல் இருக்கலாம். நான் அப்படி பெரியவருடைய மனநிலையில் இருந்தால் அந்த வயலினை தேடி போய் எடுத்து சரிப்படுத்தி இசைப்பதற்கு முன்வர வேண்டும்.
இந்த இரண்டு நிலைகளில் நான் எந்த நிலையில் இருக்கிறேன்? நான் தூண்டுகோலாய் இருக்கிறேனா அல்லது தூண்டி விடுபவர்களின் தூண்டுதலை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேனா? சிந்தித்து பார்ப்போம். நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்மில் இருக்கக்கூடிய எல்லா பழமையும் மறைந்து புதிய இசை நம்மிலிருந்து வெளிப்படும். நாம் வயலினாகவும் பெரியவராகவும் இருந்து நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் புது படைப்பாக மாற்றுவோம். புதிய இசையை வார்ப்போம். புதிய வாழ்வை தொடங்குவோம். வாழ்க மகிழ்வுடன். உருப்பட நினைத்து நாம் முன்வரும் பொழுது ஒரு மாற்றம் பெறுவதற்கு தயாராக வேண்டும். இதுதான் இந்த சிந்தனையின் கருத்து. தினமும் ஒரு செவ்வாழையை உண்பதற்கு முன்வருவோம். குறிப்பாக இந்த செவ்வாழையை பகல் பிரேக் சமயத்தில், நம்முடைய பள்ளிகள் எல்லாம் இன்டர்வல் சமயம், காலேஜில் பிரேக் இருக்கும், ஆஃபீஸில் பிரேக் இருக்கும். அந்த பிரேக் சமயத்தில் இந்த செவ்வாழையை உண்போம். டீ காஃபி குடிப்பதற்கு பதிலாக இந்த செவ்வாழையை சாப்பிட்டு வருவோம். நம்முடைய கண்கள், உடல் முழுவதும் குளிர்விக்கப்படும். அதனுடைய நற்குணங்கள் நம்முடைய உடலில் தங்கி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருப்பதனால் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் குறிப்பாக கண்களுக்குரிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு செவ்வாழை உதவும். நன்றி. வாழ்க மகிழ்வுடன்.